புதிய கட்சியை ஆரம்பித்தார் ஓபிஎஸ், வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களிடம் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நேற்றைய தினத்திலிருந்து அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பான செய்தி என்பது உலா வந்து கொண்டிருக்கிறது. புதிய கட்சியை தொடங்கிவிட்டார் ஓபிஎஸ் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பான தகவல் அரசியல் வட்டாரத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். ஓபிஎஸ் புதிய கட்சியை எப்பொழுது தொடங்கி இருக்க வேண்டும்? ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக தொடங்கி இருக்க வேண்டும். காலம் போன கடைசியிலே கட்சியை தொடங்கி என்ன செய்வது? அதாவது அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் புறம் திமுகவை இணைந்து விட்டார்கள், வைத்திலிங்கம் மட்டும்தான் மீதம் இருக்கிறார், அவரை வைத்து ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் புதிய கட்சியை தொடங்கி இருக்கிறாராம். அதிமுகவிலிருந்து விலகிச் சென்ற முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தான் நடத்தி வந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் பெயரை தற்போது அதிரடியாக மாற்றியிருக்கிறார். இந்த குழுவை அவர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என மாற்றியிருக்கிறார். அதாவது உரிமை மீட்பு கழகம் கட்சி என அறிவித்திருக்கிறார். இது தமிழக அரசியலிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இத்தனை நாட்களாக குழு என்று அறிவிக்கப்பட்டு வந்த ஓபிஎஸ் தற்போது அதை கழகமாக அரசியல் கட்சியாக மாற்றியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த மாற்றத்தை தொடர்ந்து மாவட்ட செயலாளருக்கான ஆலோசனை கூட்டத்தை டிசம்பர் 23ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நடத்த உள்ளதாகவும் ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தனது அறிக்கையில் வலியுறுத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல். ஓபிஎஸ் இந்த கழகம் குறித்து அறிவிப்பு தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படி உரிமை மீட்பு குழு அப்படிங்கிறதை கழகமாக மாற்றி வைத்திருக்கிறார். இவர் என்னதான் கழகமாக மாற்றினாலும் என்னதான் புதிய கட்சி ஆரம்பித்தாலும் எதுவும் நடக்கப் போவது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நான்கு ஆண்டுகளை மட்டும் 4.5 ஆண்டுகள்ல, அதாவது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பு அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட பின்பு இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் ஓபிஎஸ் எத்தனை அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு எண்ணி பாருங்கள். அத்தனை அறிவிப்புகளுமே அறிவிப்புகளாக மட்டும்தான் போய்விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். இரண்டாவது மாநாடு 3 முறை அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. இன்று வரைக்கும் எங்குமே எப்பொழுதுமே நடத்தப்படலை. முதல் மாநாடு வைத்திலிங்கம் நடத்தி முடித்து காட்டினார். இரண்டாவது மாநாடு ஒரு காலவாரி ஒதுங்கிவிட்டார், பணம் செலவழிக்க முடியாத ஒதுங்கி கொண்டார். அடுத்தபடியாக புதிய கட்சி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட முறை அறிவிப்புகளை கொடுத்து கடைசியாக இந்த 15ஆம் தேதி நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை கொடுத்தார். இன்றைய தினம் 15ஆம் தேதி. ஆனால் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை 25ஆம் தேதிக்கு மாற்றி வைத்திருக்கிறாராம் ஓபிஎஸ். 23ஆம் தேதிக்கு மாற்றி வைத்திருக்கிறாராம். மாலை 5 மணி வாக்கிலே அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை கழகமாக கட்சியாக மாற்ற இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். எப்படி என்னதான் கொடுத்தாலும் இறுதியாக பாஜகவுடன் தான் இணைய போகிறார். பாஜக எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லித்தான் அந்த பாஜகவிலிருந்து வெளியேறினார். அவரை நம்பித்தான் டிடிவி தினகரன் வெளியேறினார். இறுதியாக 5 தொகுதிகள் அல்லது 4 தொகுதிகளுக்கு பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி என்பது வைக்கப் போகிறார் ஓபிஎஸ். அப்படி என்னதான் கட்சியை ஆரம்பித்தாலும் அதிமுகவை எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் என்பது கிடையாது. இவர் தனியாக கட்சியை ஆரம்பிப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விதத்தில் நல்லதுதான் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் அதிமுகவிற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு விடும் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக புதிய கட்சியை ஆரம்பித்த நபர் எப்படி வழக்குகளை தொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வாதங்கள் முன்வைக்கப்பட்டு அந்த வழக்குகள் புறம் தள்ளுபடி செய்யப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.